சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. காளையோட சின்னந்தான் இவங்களுடைய சின்னன்னு சொல்லலாம். அலையலையாக இருக்கக்கூடிய தலைமுடி, குழந்தைத்தனமான சிரிப்பு, கொஞ்சம் பேசக்கூடிய பேச்சு, சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரையுமே இவங்களுடைய வசப்படுத்திடுவாங்கன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்குப்பான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இவங்களை எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த வகையில் எல்லார்கிட்டையுமே சகஜமாக பேசக்கூடிய குணம் கொண்டவங்க. தோற்றத்தில் கூட அப்படிதானே சொல்லலாம். எல்லாரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றங்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வியாபார ரீதியாக தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடையாக இருக்கட்டும், குடும்பத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த வகை பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தாராளமாக தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தாங்க. யாராலுமே செய்ய முடியாத காரியத்தை கூட இவங்க சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், மற்றவங்களால முடியாதுன்னு கைவிடப்படக்கூடிய ஒரு விஷயம் கொடுத்தா கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் முடிச்சு காட்டக்கூடிய ஒரு தந்திரம் மிக்கவங்க, உழைப்பால முன்னேற்றம் அடையக்கூடியவங்கன்னு சொல்லலாம். சின்ன வயசுல பொறுத்த வரைக்குமே ஒரு கோவில் காலம் மாதிரி விளை வந்தாலுமே பின்னாடி உங்களுடைய அனுபவத்தால இவங்க வாழ்க்கையில சிறந்த நிலையில வெளிப்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. பிடிச்சபடியே விட மாட்டாங்க. எங்க பேசினாலும் சரி, எங்க போயிருந்தாலுமே சரி, இவங்க மனசுல நினைக்கக்கூடிய விஷயத்த வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்துல பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடமாவது உங்களுடைய வாழ்க்கையில பல திருப்பங்கள் நடக்காதா, நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள சாதகமான பலன் பெற முடியாதான்னு ஒரு ஏக்கத்தோட இருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி அடுத்தடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வழக்கு பிரச்சனை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை, நோய் குணமாகறதுன்னு எல்லா வகையிலுமே நீங்கள் இந்த காலத்தில் நல்ல பலனை பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு வருட காலத்துக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு நிறைய சுற்றுப்பயணம் அதிகமாக இருக்கும். ஆனால் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரம். வழக்கு மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், வம்பு வழக்கு, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து உங்களுக்கு பெரிய மாற்றம், ஒரு மனசுல நிறைவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டாக தான் அமைய போகுது. முக்கியமாக நிதி தொடர்பான வழக்கு எல்லாமே சரியாகக்கூடிய ஆண்டு. உங்க வேலையிலுமே இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். முக்கியமாக ரொம்ப காலமாகவே வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை இருந்திருக்காது. ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மாதிரி கிடைச்சிருக்காது. இனி எந்த துறையிலுமே முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் தொடங்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் அதிகமாக இருக்கும்.
இத்தனை காலமாகவே ஏதாவது ஒரு நோய் பாதிப்புங்கிறது உங்கள் உடலில் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தைகளுக்குன்னு ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு மனநிலையில் இருந்திருப்பீங்க. உடல்நல பிரச்சனை எல்லாமே நீங்கி எல்லா நோய்களுமே குணமாகக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்தை தொடக்கத்தில் பொறுத்த வரைக்குமே எந்த காரியத்தை செஞ்சாலுமே ஆரம்பத்தில் முதல்ல கொஞ்சம் தாமதம் உண்டாகும். ஏதாவது ஒரு பயங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். இது நல்லபடியாக நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வீடு வாங்கின மாதிரியான யோகம் சிறப்பாக இருக்குது. எந்த விஷயத்துலையுமே ஆரம்பத்துலேயே உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டா நீங்கள் செய்ய தொடங்குங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே நல்ல மாற்றம் தான். கோபத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்கள் இதமாக பேசுறது மூலமாக நன்மை உண்டாகக்கூடிய நேரம். பிள்ளைகள் வழியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். பிள்ளைகளோட உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொடுக்கல் வாங்கல தான் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்பாடு பொறுத்த வரைக்குமே பல வகையிலும் பாராட்டு பெற போகிறீங்க. தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த நேரத்தில் மெத்தனை போக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்பட பாருங்க. இயல்பாகவே ரிஷபராசி அன்பர்கள் கடின உழைப்புக்கு பேர் போனவங்கன்னு சொல்லலாம். இந்த காலத்திலுமே தொடர்ந்து நீங்கள் கூடுதல் உழைப்பை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயம் கிடைக்குன்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியாக இந்த நேரம் புதிய பதவி, கூடுதல் பொறுப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மனசில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் குழப்பங்கிறது இல்லாமல் இருக்காது. எதுலையுமே நீங்கள் ஒரு மூத்தவர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க, நன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறதும் ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாவே பெரிய அளவில் உங்களுக்கு எந்த நோய் பாதிப்புமே இல்லை. ராகுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த ஆண்டு வெற்றி செய்திங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் விரிசல் எல்லாமே நீங்கி உங்கள் உறவுகள்ங்கிறது பலப்பட ஆரம்பிக்கும். வேலை ரீதியாகவும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணம் சுய தொழில் தொடங்கலாமா, புதிய தொழில் தொடங்கலாமாங்கிற ஒரு சிந்தனை அதிகமாக இருக்கும். அனுபவம் இருந்தால் தாராளமாக இந்த காலங்களில் நீங்கள் புதிய தொழில் வாய்ப்புகளை தொடங்கலாம். சகோதரர்களோட ஏற்பட்டிருந்த வாக்குவாதம் எல்லாமே மறையுன்னு சொல்லலாம். சொத்து ரீதியாக ஏற்பட்டிருந்த பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் புதிய கூட்டாளிகள் சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குரு பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே இந்த ஆண்டு வருமானம் திருப்திகரமாக இருந்தாலுமே செலவுங்கிறது கொஞ்சம் பின்னாடியே தான் இருக்கும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்கள் பேச்சை கேட்காம தன்னிச்சையாக தான் செயல்படுவாங்க. இது ஏதாவது ஒரு வகையில் மனக்கவலையை அதிகரிக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே குழந்தைகளோட நீங்கள் அதிகப்படியாக கோபத்தை வெளிப்படுத்துறதை தவிர்க்க பாருங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே அன்பான பேச்சு மூலயமா நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பயணங்கிறது இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வியாபார ரீதியாக அந்த நேரம் முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கை மட்டும் குறையாம பார்த்துக்க பாருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதொரு ஆண்டாக தான் அமைய போகுது. தொடர்ந்து குரு பெயர்ச்சி காலங்களை பொறுத்த வரைக்குமே வக்கர இயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க.
நீங்களே தேவையில்லாமல் வீண் பிரச்சனைகளை சிக்காதீங்க. மற்றவங்களுடைய தலையீட்டை நீங்கள் உங்கள் வாழ்க்கையாக இருக்கட்டும், மற்றவங்க வாழ்க்கையில நீங்கள் தலையிடாமல் இருந்துட்டாவே உங்களுக்கு எந்த காலம் நல்ல காலம். தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக அமையும். வேலை ரீதியாகவும் நீங்கள் கேட்கக்கூடிய சலுகை கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே ராகுவோட நிலைமையை பொறுத்த வரைக்குமே செஞ்சுட்டு வர தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வளம் சிறப்பாக அமையும். வேகத்தோட விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய நேரம். ஆரோக்கிய தொல்லைங்கிறது இனி உங்களுக்கு படிப்படியாக குறையும்னு சொல்லலாம். உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்க்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மறைமுக போட்டி அதிகமாக இருந்தாலுமே உங்கள் நுட்பமான மதிநுட்பத்தால் எல்லாமே நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். ரிஷபராசி அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையை முழுவதுமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது. சிவபெருமான் வழிபாட்டு கூடவே நந்தி பகவானையும் சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரு முறையாவது தஞ்சை பெரிய கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய நந்தி பகவானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் அமையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர ரீதியாக ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய வியாபார பொருட்களை அனுப்புறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலை ரீதியாக ஒரு நிர்பந்தங்கிறது உங்கள் மேலே அதிகமாக இருக்கும். பணிச்சுமே அதிகமாக இருக்கும். உழைப்பு நீங்கள் அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதனால உடலில் ஒரு சோர்வு, மனதில் ஒரு அசதி, உடலில் ஒரு சோர்வு மாதிரியான விஷயம் ஏற்படலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட இந்த குழப்பத்தை பொறுத்த வரைக்கும் இனி குறைய ஆரம்பிக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க எந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் கூடுதல் கவனமோட செய்ய பாருங்க. செலவு அதிகரிக்கக்கூடிய நேரம். எந்த காரியத்தை செஞ்சாலுமே தடை தாமதங்கிறது ஆரம்பத்தில் இருக்கலாம். ஆனால் பண வரவு சிறப்பாக இருக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க எதிர்கால நலனுக்காக பாடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சிறந்த பலன் கிடைக்கும். மதிப்பெண் சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்கள் உறவினர் வகையில் உங்களுக்கு உதவிங்கிறது இந்த ஆண்டுகளில் தொடங்கி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனையில நீங்களே தேடாதீங்க. நண்பர்கள் உறவினர்களோட நீங்கள் பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணும். கோபத்தை முடிஞ்ச வரைக்குமே கட்டுப்படுத்த பாருங்க. மனக்குழப்பத்தை நீக்கினாவே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல ஒரு நிம்மதி ஏற்படுதுன்னு சொல்லலாம். பயணங்கள்ங்கிறது உங்களுக்குமே இந்த ஆண்டுகள்ல அதிகமாக இருக்கும். வியாபார ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களால ஏதோ ஒரு வகையில் குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே சொல்லக்கூடிய விஷயம், மூன்றாம் நபர் தலையிட்டு குடும்பத்தில் அனுமதிக்காதீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க உங்கள் உற்றார் உறவினர்களோட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. உறவினர்களோட பேசுகிறப்பையும் கொஞ்சம் கவனமாக பேச பாருங்க. பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்குமே அதிகமாக இருக்கும். பெரியவங்க சொல்படி நடந்துட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. பண வரவும் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை எல்லாமே இந்த ஆண்டுகளில் படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம்.
மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வருஷத்துல வம்பு, தகராறு, வழக்கு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தி தரும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே செஞ்சு முடிக்க போறீங்க. இயல்பாக உங்க மனசுல ஒரு ஆர்வங்கிறது அதிகமா இருக்கும். மறைமுகமாக ஏற்பட்டிருந்த உங்க தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வந்த எதிர்ப்பு இல்லாமல் விளக்கக்கூடிய ஆண்டு. கௌரவம் அதிகரிக்கும். மறைமுகமாக ஏற்பட்டிருந்த நோய் பாதிப்பு இல்லாமல் நீங்க போகுது. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டி நீங்கும். பண பிரச்சனை தீரும். வேலை ரீதியாக பொறுத்த வரைக்குமே வேலை பளுங்கிறது ஆரம்பத்தில் அதிகமாக இருந்தாலுமே உங்கள் திறமையால் அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. முயற்சிகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். எதுலையுமே அதிகப்படியான கவலை வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கக்கூடிய ஆண்டாக தான் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி கிடையை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்துட்டு வந்தால் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு எதிர்ப்பு இல்லாமல் விலகி தடைப்பட்ட காரியம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய ஆண்டாக தான் அமைஞ்சிருக்குது. பண வரவு பொறுத்த வரைக்குமே இந்த ஆண்டு உங்களுக்கு திருப்திகரமாக தான் அமையும். தொடர்ந்து குல தெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிச்சிட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். காரிய வெற்றி.